எல்லோருக்கும் வணக்கம். பாரதியாரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். பாரதியாரை நாம் இது இதுவரை ஒரு கவிஞராக பார்த்திருப்போம், ஒரு சுதந்திர போராட்ட வீரராக பார்த்திருப்போம். ஆனால் அவரை நாம் ஒரு தத்துவ ஞானியாக பார்த்ததில்லை. யாருமே பாரதியாரை ஒரு தத்துவ ஞானியாக பார்த்ததில்லை. அதனை இப்பொழுது நான் விளக்கப் போகிறேன். எல்லோருக்கும் தெரிந்த பாடல்தான். அதில் உள்ள ஒரு தத்துவத்தை நான் உங்களுக்கு விளக்கப் போகிறேன் இங்கு. காக்கை சிறகினிலே உந்தன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா. இது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு பாடல்தான். ஆனால் இதில் என்ன தத்துவம் இருக்கிறது? நந்தலாலா என்ற என்பது கண்ணன், கிருஷ்ணன், கிருஷ்ணன் கருப்பு. காக்கை சிறகினிலே உந்தன் கரிய நிறம் தோன்றுதடா, அதாவது காக்காவையும் கண்ணனையும் ஒப்பிடுகிறார். இன்னும் நன்றாக சொல்லப்போனால் கண்ணனை காக்கா என்று சொன்னால் கூட ஒரு அர்த்தம் அதில் வருகிறது. காக்காவும் கண்ணனும் ஒன்று என்ற இருபதும் கருப்பு என்று என்ற எண்ணத்தில் கூட அவர் சொல்லியிருக்கலாம். ஆனால் இது உண்மை என்றால் என்னவென்றால், இருப்பது அனைத்துமே ஒன்றுதான், சிவம்தான். அதைத்தான் பாரதியார் இப்படி கூறுகிறார். கண்ணனும் காக்காவும் ஒன்று என்ற இரண்டும் கருப்பு என்று நாம் அர்த்தம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. கண்ணனும் காக்காவும் ஒன்று, ஏனென்றால் இருப்பது எல்லாமே ஒன்று, எல்லாமே சிவமயம். சிவத்தை தவிர இங்கு வேறு இல்லை. இதை விளக்கத்தான் அவர் சொல்கிறார், காக்கை சிறகினிலே உந்தன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா. எங்கெல்லாம் கருப்பு இருக்கிறதோ எல்லாமே கண்ணன் தான். கருப்பு எல்லாம் கண்ணன் தான். கருப்பு மட்டுமல்ல, எல்லா நிறங்களும் கண்ணன் தான், எல்லாவுமே கண்ணன் தான். சிவமயம் என்பது போல கண்ணன் மயம் என்று கூறலாம். கண்ணனும் சிவனும் வேறு வேறு எல்லாம். ஹரியும் சிவனும் ஒன்று, இது அறியாத வாயில் மண் என்று சொல்வார்கள். ஒரு பழமொழி இருக்கிறது. அதுபோல் இருப்பது எல்லாமே ஒன்றே, ஒன்றை தவிர இங்கு வேறு இது இல்லை. இதை விளக்கத்தான் இந்த பாடல், காக்கை சிறகினிலே உந்தன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா. இதே போல் இன்னும் இரண்டு மூன்று பாடல்கள் அவர் தத்துவங்களை விளக்கும் பாடல்கள் வருகின்றன. அவைகளை நாம் வேறொரு காணொலியில் காணொலியில் பார்க்கலாம். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.